Hi friends, எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம cryptocurrency மார்க்கெட் நல்லா பாசிட்டிவாக இருக்குது. நல்லா எல்லா காயின்ஸும் ஏறுது. பாசிட்டிவ் ஜோனுக்கு வந்திருக்கு, புல் ரனுக்கு வந்திருக்கு, புல்லிஷாக இருக்குது மார்க்கெட்டு, நல்லா ஏறுது. நம்ம bitcoin லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு டாலர் கிட்ட இருக்குது தற்சமயம். நேற்றுலேருந்து ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு டாலர் மேலே ஏறி இருக்கு. நல்லா நல்லா மேலே ஏறி இருக்கு. இன்னும் போகணும். Resistance sixty seven thousand dollars cross touch பண்ணணும் திருப்பியும். அது கிராஸ் பண்ணிச்சுன்னா sixty nine thousand seventy thousand dollars வரைக்கும் போகணும். கண்டிப்பாக போகும். ஆனால் இந்த வீக் வந்து நாளைக்கு அமெரிக்காவில் வெள்ளிக்கிழமை இருபத்தேழாம் தேதி வெள்ளிக்கிழமை நாளைக்கு சாயந்தரம் அமெரிக்காவில் ஆப்ஷன்ஸ் bitcoin etherium ஆப்ஷன்ஸ் வந்து expiry day, monthly expiry day, September month expiry day. அதால் கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்கும். அதில் இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது bitcoin இல், அதெல்லாம் படித்து காட்டுறேன் பாருங்கள். இப்போது bitcoin இல் இருக்கிற இன்ஃபர்மேஷன், ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, accordingly ninety thousand bitcoin options worth dollars five point eight billion and dollars one point nine billion etherium options are expected to expire on September twenty-seventh, causing volatility in prices. இது வந்து நாளைக்கு இருபத்தேழாம் தேதி அமெரிக்காவில் நாஸ்டாக்கில் எக்ஸ்பைரி ஆகும். bitcoin ஆப்ஷன்ஸும் etherium ஆப்ஷன்ஸும். அது bitcoin வந்து five point eight billion worth of coins and dollars, and etherium வந்து dollars one point nine billion. இது வந்து அவங்க இந்த இடிஎஃப்ஸில் ரொம்ப நல்லா ட்ரேட் பண்ணுறாங்க, பயங்கரமாக சம்பாதிக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்க. இது ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷனு. இப்போ இதால் கொஞ்சம் நாளைக்கு வால்டைலாக இருக்கும் மார்க்கெட்டு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்க. ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் up and down up and டவுனாக இருக்கும் மார்க்கெட்டு, பார்த்துக்கிட்டு ட்ரேட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதுவும் படிச்சு காட்டுறேன் பாருங்க. அது என்னன்னா, dollars one billion bitcoin mystery stuns cryptocurrency market. What is happened? One billion dollars one billion bitcoins வந்து டிரான்ஸ்ஃபர்ஸ் ஆயிருக்கு வேற வேற அக்கௌண்ட்ஸ்க்கு. அது கூட என்னன்னு கிளியராக படிச்சு காட்டுறேன் பாருங்க. இன்னொரு கிளிப்பிங் இருக்கு, அது வைக்கிறேன் பாருங்க. அது என்னன்னா, Unexplained large bitcoin transfers from one unknown wallet to another have been observed over the past few days. The latest episode of this unexplained activity is the transfer of dollars one billion in Bitcoin from a number of unknown addresses to brand new wallets in batches of exactly two thousand bitcoins. two thousand bitcoins transfer பண்ணியிருக்காங்க. வேற வேற வேலட்ஸ்லேருந்து ஒரு புது அட்ரஸில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இது ஏன்னா இப்போ வந்து அவர் நவம்பரில் அமெரிக்காவில் ஜென்ரல் எலெக்ஷன்ஸ் நடக்கும்போது அதுக்கு பேமெண்ட்டாக வாங்குறாங்க bitcoin. ட்ரம்ப், மாஜி பிரசிடென்ட் ட்ரம்ப்பு, அதுக்கப்புறம் கமலா ஹாரிஸ் கூட கிரிப்டோ கரன்சியில் பேமெண்ட்டாக வாங்கிக்கிறாங்க. அவங்களுக்கு பழக்கம் இது. இந்த பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே இப்போது கொடுப்பாங்க, எலெக்ஷன் டைமில் பேமெண்ட்ஸு ஃபண்ட்ஸ் கொடுப்பாங்க, டொனேஷன்ஸு. அந்த இது இப்போ cryptocurrency நம்ம bitcoin இல் வாங்குறாங்க. அதால் கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும். ஆனால் வால்யூம் நல்லா இருக்குது, ஏறும் கொஞ்சம். இந்த மாதம் கொஞ்சம் bitcoin sixty seven thousand first resistance வரணும். அது வந்ததுன்னா நெக்ஸ்ட் இன்னும் நல்லா ஏறும், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஷிபா ஐனு காயினுக்கு வந்தாக்கா ஷிபா ஐனு காயினில் மூமெண்ட் வந்திருக்கு. இந்த ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா, முந்தா நாள் பார்த்தீங்கன்னா லெவன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிட்ட இருந்தது. தற்சமயம் இன்னைக்கு ஹையஸ்ட் காயின் டிசிஎக்ஸில் ஐஎன்ஆரில் ஃபிஃப்டீன் ஹண்ட்ரட் டச் பண்ணியிருக்கு. நல்ல பாசிட்டிவாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அதில் மூமெண்ட் வந்தால் தான் நமக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். ஷிபா காயினில் மூமெண்ட் வந்தால் தான் நமக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். நல்ல மூமெண்ட் வந்திருக்கு, நல்ல ப்ரைஸ் மேலே ஏறுது. கண்டிப்பாக இன்னும் ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மேலே போகும். செவன்டீன் ஹண்ட்ரட் எயிட்டீன் ஹண்ட்ரட் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Next month two thousand series வரைக்கும் போகும். அது கிராஸ் பண்ணி மேலே போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ பை பண்ணி ட்ரேடிங் பண்ணிக்கிறவங்க கூட பண்ணிக்கலாம். ஷிபா இனு காயினில் நல்ல பாசிட்டிவ் நியூஸஸ் இருக்குது, நல்ல நியூஸஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. அது மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே டாஜ் காயின், டாஜ் காயின் கூட எப்போ ஷிபா காயின் ஏறுமோ ஆட்டோமேட்டிக்காக டாஜ் காயின் கூட ஏறும். டாஜ் காயின் கூட ஏறுது, பார்த்துக்கோங்க. இது சில இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் என்னன்னா etherium. etherium ஒன்று two thousand six hundred and fifty dollars கிட்ட இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு கொஞ்சம் அமெரிக்காவில் எக்கனாமிக் டாட்டாஸ் வரும், அதால் கொஞ்சம் வாலட்டிலிட்டியாக இருக்கும் மார்க்கெட்டு, அது பார்த்துக்கோங்க. Next Solana. Solana etherium வந்து நம்ம இந்தியன் மணியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிட்ட வந்திருக்கு. நான் ரெண்டு லட்சம் இருக்கிறப்ப இருந்து சொல்லிட்டு இருந்தேன், வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, பெரிய ஆளுங்க இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வாங்கிக்கோங்கன்னு. கண்டிப்பாக இன்னும் ஏறும். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மூணு லட்சம் கிட்ட வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக போகும், பார்த்துக்கோங்க. அது மிஸ் பண்ணாதீங்க எத்தீரியம்மை. solana கூட ஏற ஆரம்பிச்சிருக்கு. க தற்சமயம் பதிமூணாயிரத்தி அறநூறு கிட்ட இருக்குது. பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு பை பண்ணிக்கிறதா இருந்தால் பை பண்ணிக்கோங்க. ஒரு ஒன் தௌசண்ட் ருபீஸ் ப்ராஃபிட் கிடைச்சா கூட நல்ல லாபம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதில் பார்த்துக்கோங்க. சொலானாவில் ட்ரேடிங்கும் பண்ணிக்கலாம், லாங் டேர்முக்கும் ஹோல்ட் பண்ணலாம், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிச்சம் கொஞ்சம் காயின்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது முக்கியமாக நம்ம பார்த்துக்க வேண்டிய ஒரு மூணு இம்பார்ட்டண்ட் காயின்ஸ், அது மூணு என்னன்னா solana, எக்ஸ்ஆர்பி, அவலான்ச்சி, அவாக்ஸ். இந்த மூணு காயின்ஸும் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கணும். நல்ல ப்ரைஸில் இருக்குது, கண்டிப்பாக ஏறுன்றாங்க. அக்டோபர் மாதத்தில் நல்லா பாசிட்டிவாக இருக்கும் இந்த மூணு காயின்ஸும் அப்படின்றாங்க, அது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ஆர் அது ஒன்று பார்த்துக்கோங்க. ஒன் எம் பேபி doge அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் ட டபிள்யூஎல்டி டபிள்யூஎல்டி ஒன்று பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக சொல்லிக்கிற காயின்ஸில் மேட்ரிக் பாலி பாலின்னு மாறி இருக்குது, அது வாங்கிக்கலாம், அது பார்த்துக்கோங்க. ஆடா பார்த்துக்கோங்க. ஆடா முப்பத்தி நாலு ரூபாயில் இருக்குது, கண்டிப்பாக ஏறும், அது பார்த்துக்கோங்க. அப்புறம் ஃபேந்தம் எஃப்டிஎம் ஃபேந்தம் அதுவும் ஏறுது, நல்லா ஏறும், கண்டிப்பாக ஏறும், அது பார்த்துக்கோங்க. அப்புறம் gala ஒரு ரூபா தொண்ணூறு பைசாவில் இருக்குது, அதுவும் ஏறும், நல்லா ஏறும், பார்த்துக்கோங்க. பெப்பி காயின் பெப்பி காயின் solana ஏறிச்சுன்னா கண்டிப்பாக பெப்பி காயினில் மூவ்மெண்ட் வந்திருக்கு. ஆறுநூறுலேருந்து இப்போ எழுநூற்றி ஐம்பது சீரியஸ் கிட்ட நடந்துட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு. கண்டிப்பாக மேலே போகும், பாசிட்டிவாக போகும், பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ இன்னும் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியில் இருக்குது மார்க்கெட்டு. புல் ரன் அப்போ தான் பிகினிங் புல் ரன்னு. இது அக்டோபர் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். நவம்பர் எலெக்ஷன்ஸ் முடிஞ்ச அப்புறம் ஃபுல் ஸ்விங்கில் போகும் மார்க்கெட்டு, நல்லா இருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மார்க்கெட்டு நல்லா பயங்கரமாக ஏறும். bitcoin டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒன் லேக் டாலர்ஸுக்கு போகுன்றாங்க, பார்த்துக்கோங்க. இப்போ வாங்கிக்கிறதுக்கு இன்னும் நல்ல டைம் தான். எல்லா காயின்ஸும் பார்த்துக்கோங்க, ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க, நல்ல காயின்ஸு. இன்னொரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, உங்களுக்கு யாருக்காவது எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது.
அதோட லிங்க்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதை எடுத்து வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் சேட் பண்ணிங்கன்னா நான் லிங்க் அனுப்புகிறேன், பார்த்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் டிபாசிட் வித்ட்ராலெல்லாம் நல்லா இருக்குது. நீங்கள் கூட செக் பண்ணிக்கோங்க, கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாம் பிடிச்சிருந்தா தான் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு நல்ல கிளைண்ட்ஸ் பயங்கரமாக நல்ல வால்யூம்ஸ் இருக்குது. அதில் பையிங் செல்லிங் சீக்கிரமாக பண்ணது நடக்குது, பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு நல்லா ட்ரேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வசீரெக்ஸ்க்கு வந்தாக்கா சிங்கப்பூரில் சிங்கப்பூர் கோர்ட்டில் கேஸ் நடக்குது. மானிட்டோரியம் இன்னும் இன்னும் ரிசல்ட் ஒன்றும் வரல. இன்னைக்கு இப்போது நைட் ஏதாவது வரும்னு நினைக்கிறேன். பார்க்கணும் என்ன சொல்கிறாங்கன்னு. எது இருந்தாலும் நம்ம பணன்றது ஏதாவது பணம் வந்தாலும் ஆறு மாதம் ஒரு வருஷம் மேலே பிடிக்கும் வசீரெக்ஸில் பணம் வர்றதுக்கு. அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். நம்ம தலையெழுத்து அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணி ஃப்ராட் பண்ணி திருட்டு பசங்க கோல்மால் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறது, இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கோம் வசீரெக்ஸில், பார்த்துக்கோங்க. வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, வேறு எக்ஸ்சேஞ்சில் பார்த்து வாங்கி காயின்ஸை வாங்கி நல்லா ட்ரேட் பண்ணிக்கோங்க. ஷிபா காயின் இங்கேருந்து பம்ப் ஆகும், நல்லா பம்ப் ஆகும், நல்லா மேலே போகும். இப்போவே ஃபிஃப்டீன் ஹண்ட்ரடுக்கு வந்திருக்குன்னா கண்டிப்பாக மேலே போகும். பாசிட்டிவாக இருக்குது மார்க்கெட்டு, பயப்படாதீங்க. எல்லா காயின்ஸும் மேலே போகும், ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே மேலே போகும். பார்த்து தைரியமாக ஹோல்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக மேலே போகும் மார்க்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.